திமுகவை பொறுத்த வரைக்கும் உதயநிதிக்கு மரியாதை கொடுக்கலன்னா உங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படாது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையை தான் தெள்ள தெளிவா இருக்கு. ஸ்டாலின் ஐயாவுக்கு எந்த விதமான இந்த பதவிகள் கருணாநிதி ஐயா இருக்கிற வரைக்கும் கொடுக்கப்படல. திமுக எப்போதுமே ரொம்ப தெளிவா நடக்கும் தவறுகள், அதாவது கரெக்டா தப்பு பண்ணுவாங்க. ஆனா இப்ப எல்லாமே கொஞ்சம் தப்பு தப்பா தான் நடக்குது. இதுக்கு உள்குத்து என்னங்கிறது தெரியாது. இவ்வளவு முட்டாள்தனமா திமுக வந்து செயல்பட்டது இல்லை. இவ்வளவு ஓப்பன் பிளண்ட் அப்படின்னு அந்த மாதிரி அது பண்ணதே கிடையாது. அவர் திருத்திக்கணுங்கிற அவசியம் கூட இருக்காது. ஏன்னா 2026க்கு அப்புறம் அந்த கட்சிக்கு என்ன ஆக போகுதுங்கிறத பத்தி தெரியாது. ஆனால் உதயநிதியுடைய அரசியல் பக்குவம்ங்கிறது வந்து அவ்வளவு சரியா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எச் ராஜாவை பத்தி உங்களுக்கு தெரியும். அவர் யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். அவர் வந்து இன்னி வரைக்கும் அண்ணாமலை பத்தி எந்த ஒரு தவறான கருத்துக்களும் சொல்லல. பொன் ராதாகிருஷ்ணன் ஐயாவும் அதே மாதிரிதான். அவருடைய அரசியலும் தெள்ள தெளிவாக தான் இருக்கும். அவர் வந்து ரொம்ப அமைதியானவர்னு நீங்க நினைக்காதீங்க. அமைதியா பேசக்கூடியவர் தான். ஆனா அது காந்தியோடைய அமைதி மாதிரி. ஒரு பார்ட்டினா அதுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு. கட்சி சம்பந்த விஷயத்தை வெளியில பேசக்கூடாது. அதுல என்ன தப்பு இருக்கு? எதற்காக வர்றாருங்கிறது உண்மையிலே எனக்கு தெரியல. ஆனால் அவருடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா கான்சென்ட்ரேஷன் டுவர்ட்ஸ் தமிழ்நாடு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் TDS Ravichandran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
மாவட்ட செயலாளராக இருந்த செஞ்சி மஸ்தான் அவர்களின் பதவியானது எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அமைச்சர் பதவியும் வரக்கூடிய காலங்களில் வந்து அவற்றிலிருந்து பறிக்கப்படும்னு கூட செய்திகள் வெளிவருகிறது. அதாவது இங்க உள்ள செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாஜகவில் உட்கட்சி பூசல், அதிமுகவில் உட்கட்சி பூசல், ஒரு சில செய்திகள்ல வந்து காங்கிரஸ் உட்கட்சி பூசல்னா சொல்லிட்டு வராங்க. ஆனா திமுகவில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது. ஏற்கனவே வந்து நாசர் அவர்களையும் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து எடுத்திருந்தாங்க. இப்போ இவரையும் வந்து சிறுபான்மையினர் அமைச்சராக இருக்கக்கூடிய இவரையும் வந்து அடுத்து அமைச்சர் பதவியிலிருந்து எடுக்க போறாங்க அப்படின்ற செய்தியும் வருது. இதெல்லாம் எப்படி ஜி பாக்குறீங்க? திமுகவில் என்ன நடந்துட்டு இருக்கு?
இல்ல, திமுகவை பொறுத்த வரைக்கும் உதயநிதிக்கு மரியாதை கொடுக்கலன்னா, உதயநிதியை நீங்க கரெக்டா டீல் பண்ணலைன்னா நீங்க அங்கிருந்து எடுக்கப்படுவீங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையோ அல்லது உங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படாது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையோ தான் தெள்ள தெளிவா இருக்கு. இதை நான் யூகத்தின் அடிப்படையில சொல்லலை. இல்லைன்னா ஒரு மூத்த அமைச்சர்களான நேரு, துரைமுருகன் இவங்கெல்லாம் வந்து இன்பநிதி வந்தா கூட நாங்க ஏத்துப்போம், அந்த காலத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லாம் கருணாநிதி ஐயா இருக்கிற வரைக்கும் பேச மாட்டாங்க. ஸ்டாலின் ஐயாவுக்கு எந்த விதமான இந்த பதவிகள் கருணாநிதி ஐயா இருக்கிற வரைக்கும் கொடுக்கப்படலை. ஆனா இன்னைக்கு அது அப்படி இல்லை. உதயநிதிக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உடனே அவர் என்ன வேணாலும் முடிவெடுப்பாருங்கிறது தியாகராஜன் ஐயா விஷயத்துல கூட தெரிஞ்சது. இல்லைன்னா திமுக அவர் ஒரு ஆடியோ கொடுக்குறாரு, அந்த ஆடியோ கொடுத்ததுக்கு இவங்க வந்து அமைச்சரவையில இருந்து நீக்கிறாங்க, நீக்கிட்டு வேற ஒரு அமைச்சரவை கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு ஓப்பன் மிஸ்டேக் வந்து அவங்க எப்போதுமே பண்ண மாட்டாங்க. திமுக எப்போதுமே ரொம்ப தெளிவா நடக்கும் தவறுகள், அதாவது கரெக்டா தப்பு பண்ணுவாங்க. ஆனா இப்ப எல்லாமே கொஞ்சம் தப்பு தப்பா தான் நடக்குது. இது உள்குத்து என்னங்கிறது தெரியாது. பட் எனக்கு என்னவோ ஒரு அண்டர்லைனிங் வந்து அவர் உதயநிதி விஷயத்துல எங்கேயோ தப்பு பண்ணியிருக்காருன்னா தோணுது. அதுக்கு இன்னொரு காரணம் சொல்றேன். ஒரு திரைத்துறையில வந்து விஜய்ங்கிறவர் என்ன பொசிஷன்ல இருக்காருங்கிறது தெரியும். அவருடைய படங்கள் ஒரு 3 படங்கள் அடிபடுது. அவருடைய படங்களும் என்னுடைய சேனல் மூலமா தான் வெளியிடணும், என்னுடைய இது பிக்சர்ஸ் மூலமா தான் வெளியிடணும்னு வலியுறுத்தி அவர் மறுப்பு தெரிவித்து நான் புதிய கட்சியை ஆரம்பிக்க போறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் விளையாடுற அளவுக்கு ஒரு கொஞ்சம் சரியான வார்த்தையை நான் பயன்படுத்தலை, இல்லைன்னா தப்பா போயிடும். இவ்வளவு முட்டாள்தனமா திமுக வந்து செயல்பட்டது இல்லை. இவ்வளவு ஓப்பன் பிளண்ட் அப்படின்னு அந்த மாதிரி அது பண்ணதே கிடையாது. இப்ப நடக்கிறது எல்லாமே உதயநிதியுடைய தவறான ஒரு அணுகுமுறையா தான் எனக்கு தெரியுது.
அப்போ உதயநிதி அவர்கள் வந்து மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து ஓரம் கட்டுறாங்கன்னு சொல்றீங்களா ஜி?
இல்ல, அவருக்கு வந்து இந்த மூத்த தலைவர் புதிய தலைவர் அப்படிங்கறதெல்லாம் தெரியுற மாதிரி தெரியல. இது வந்து சரியா குனியல, நீ என்ன இப்படி குனியிற அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு அணுகுமுறையா தான் எனக்கு தெரியுது. ஸோ ஏதாவது ஒரு எதிர்கருத்து வந்ததுன்னா அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம், அதற்கு திரும்ப பதில் சொல்லக்கூடிய பக்குவம் அவர்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல. கொஞ்சம் தவறா தான் இருக்கு. அவர் திருத்திக்கணுங்கிற அவசியம் கூட இருக்காது. ஏன்னா 2026க்கு அப்புறம் அந்த கட்சிக்கு என்ன ஆக போகுதுங்கிறத பத்தி தெரியாது. அது எல்லாமே அண்ணாமலை ஐயா வந்து இந்த 2 வருடத்துல அந்த கட்சியை எப்படி டீல் பண்ண போறாருங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உதயநிதியுடைய அரசியல் பக்குவம்ங்கிறது வந்து அவ்வளவு சரியா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
அதே மாதிரி வந்து தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் மீதும் கூட ஒரு சிலர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவர் வந்து மூத்த தலைவர்களை வந்து அந்த அளவுக்கு வந்து மதிக்கிறது இல்லை, ஓரங்கட்ட நினைக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் பேசப்படுது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இப்போ எச் ராஜாவை பத்தி உங்களுக்கு தெரியும். அவர் யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். அவர் வந்து இன்னி வரைக்கும் அண்ணாமலை பத்தி எந்த ஒரு தவறான கருத்துக்களும் சொல்லல. அவர் வந்து கரெக்டா டீல் பண்ணப்படுறார். அவர் தன்னுடைய போக்குல தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. சில இடங்கள்ல கோவப்படுறாரு, சில இடங்கள்ல கத்துறாரு. அவர் எப்படி இருந்தாரோ அப்படித்தான் இருக்காரு. அப்ப அவருக்கு ஏதாவது பாதிப்பு இது வரைக்கும் வந்ததா? ஏன் அப்படின்னா கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதையுமே அவர் வந்து வெளில பேசுறது இல்லை. கருத்து ரீதியாக எந்த கருத்தா இருந்தாலும் அவரு பேசுறாரு. அவர் பேசுற டோன் வந்து எனக்கு பிடிக்காம இருக்கலாம், உடனே ராஜா சார் நீங்க அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அதே மாதிரியே நீங்க இலகணேசன் ஐயாவா இருக்கட்டும் அல்லது சிபி ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், இலகணேசன் ஐயாவுக்கு கவர்னர் பதவி கொடுத்துட்டாங்க, அவர் கிளம்பி போயிட்டாரு. சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இப்படி அப்படி இருந்தது. கடைசியில அவர் வந்து அந்த பாராட்டு நிகழ்ச்சி நடந்து கோயம்புத்தூர்ல கவர்னராக போறாருன்னு உடனே பாராட்டு நிகழ்ச்சி நடந்துதான் அவர் அங்கேருந்து கிளம்பி போறாரு. இந்த தேர்தல்ல அவர் பாண்டிச்சேரியிலே இருந்தாலும் அவர் வந்து எந்த ஒரு விஷயமும் இங்க பண்ண மாதிரி நீங்க பார்க்கல, கருத்துக்களை தெரிவிக்கல, அவர் மாட்டுக்கு அமைதியா இருக்காருங்கிறத நீங்க பாக்குறீங்க. பொன் ராதாகிருஷ்ணன் ஐயாவும் அதே மாதிரிதான். அவருடைய அரசியலும் தெள்ள தெளிவாக தான் இருக்கும். அவர் வந்து ரொம்ப அமைதியானவர்னு நீங்க நினைக்காதீங்க, அமைதியா பேசக்கூடியவர் தான். ஆனா அது காந்தியோடைய அமைதி மாதிரி, அவரு தெரிக்கணும்னு நினைச்சா தெரிச்சிருவாரு. அவரு எந்த விதத்திலையும் பண்ணல. அப்ப இவங்களுக்கெல்லாம் இல்லாத பிரச்சனை அங்க இருக்கக்கூடிய சில எஸ் வி சேகர்களுக்கு மட்டும் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா அது அவங்க தான் திருத்திக்கணும். ஒரு பார்ட்டினா அதுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு. கட்சி சம்பந்த விஷயத்த வெளியில பேசக்கூடாது, அதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க அரசியல்ல நீங்க உங்க பகுதியில போங்க, சிங்க பாதையில போங்க, இல்லைன்னா புலி பாதையில போங்க, இல்லைன்னா பூ பாதையில போங்க, அது உங்களுடைய வழிமுறை. உங்க டிஎன்ஏ மாத்துறது என்னுடைய வேலை இல்லை. ஆனா கட்சி விஷயங்களை வெளில பேசாதீங்க. இது சொல்றதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. சோ அதைத்தான் எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை ஐயா சொல்றாரு. இங்க நடந்த தப்பு என்னன்னா, விமர்சனங்களை கேட்கக்கூடிய பொசிஷன்ல தான் அவர் இருக்காரு. நல்ல வேலையா இன்னைக்கு எல்லாமே சரியா இருக்கு. நல்ல உள்ளம் கொண்ட அண்ணாமலை ஐயா இன்னைக்கு தமிழிசை மேடம் போய் பார்த்து வணக்கம் சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அந்த அவங்க, ஏன்னா தமிழிசை இந்த கட்சிக்காக உழைத்தவங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. யாராவது அதை குறை சொல்ல முடியுமான்னு கேட்டா குறை சொல்ல முடியாது, அவங்களுக்கு அவசியமே இல்லை இந்த அரசியல்ல வரணும், இப்படி ஒரு ஒரு இடமும் போகணும். ஆனால் இந்த ரூட் எதுவுமே வேலை செய்யாது, இது மீட்டர் கேஜ், எனக்கு வேண்டியது பிராட் கேஜ் அப்படின்னு சொல்லித்தான் அண்ணாமலையோட அரசியல் இருக்கு. அந்த வேற்றுமையை கண்டிப்பா புரிஞ்சுக்கணும்.
வரக்கூடிய 20ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழகம் வருகிறார். இதற்கான காரணமாக என்ன ஜி?
இல்ல, என்ன ஸ்கெடியூல்ல வர்றாருன்னு தெரியாது. இன்னைக்கு இப்ப இந்த மாதிரி 2-3 பேர் கேட்கும் போதுதான் எனக்கும் தெரிஞ்சிச்சு. எதற்காக வர்றாருங்கிறது உண்மையிலே எனக்கு தெரியல. ஆனால் அவருடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, கான்சன்ட்ரேஷன் டுவர்ட்ஸ் தமிழ்நாடு, குறிப்பா இந்த கோவில், இந்த மண்ணினுடைய அந்த தன்மை, இது எல்லாமே அவரை ரொம்ப இழுத்திருக்குங்கிறத மட்டும் தெளிவா தெரியுது. இந்த வருடத்தையே அவர் வந்து தமிழகத்துக்கு வந்துதான் தொடங்கினாரு. இப்ப புது பிரதமராகவும் அவர் வந்து ப்ராபப்ளி முதல் நிகழ்ச்சியாக இது இருக்குமான்னு தெரியல. ஏன்னா அவர் இப்போ இஸ்ரேல் போயிருக்காரு, நாளைக்கோ நாளைக்கோ வரப்போறான்னு தெரியல. ஸோ முதல் நிகழ்ச்சியாகவே இது இருக்கும் அப்படின்னு சொன்னா எங்கேயோ சைக்கலாஜிக்கலா சென்னை அல்லது தமிழ்நாடு அப்படிங்கிறது மேல அவருக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குன்னு வேணா நம்ம சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் அவர் எதற்காக வருகிறார்னு தெரியாம அதை பற்றி கருத்து சொல்றதுக்கு எனக்கு புரியல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.